கை தட்டலாமா?
இந்த குத்துவிளக்கு.
உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இருப்பாராக.
அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்துக் கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும். அன்பர்களே, சிந்திப்பதில் நீங்கள் சிறுபிள்ளை போல் இராதீர்கள். தீங்கு செய்வதில் குழந்தைகள் போலவும் சிந்திப்பதில் முதிர்ச்சி அடைந்த மக்கள் போலவும் இருங்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை: நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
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 பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் நற்பேறு பெற்றவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் நற்பேறு பெற்றவர். பல்லவி.
நேர்மையாளரின்
நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலை நிற்க மாட்டார். பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம்பெறார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பல்லவி.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
அனைத்திற்கும் முதலும் முடிவுமான இறைவா, எம் ஆதி பெற்றோரின் தவறால் நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உண்பாய் என்று நீர் கட்டளையிட்டீர்.
உம் திருமகனின் வருகையால் இதை மாற்றி விண்ணுலகம் அடைய உதவும் இனிய சாதனமாக உழைப்பை மாண்புற செய்தீரே. இந்த தொழிலகத்தை, இந்த திருமண மண்டபத்தை, அனைத்து வைபவ நடக்கக்கூடிய இந்த அருமையான சமூக கூடத்தை ஆசீர்வதிக்க உம்மை கெஞ்சி கேட்கிறோம். இந்த கூடம் நிறுவிய திருவாளர் ஜெயபால் மற்றும் அவருடைய குடும்பத்தினர், இதன் உரிமையாளர்கள், இதை கட்டி முடிப்பதற்கு உதவி செய்த பொறியாளர் மற்றும் தொழிலாளர்கள் எல்லோரையும் உமது ஆசியால் நிரப்பியருளும். தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய இந்த மண்டபம் எப்பொழுதும் உண்மை, அன்பு, நீதி, நேர்மை, சேவை, உழைப்பு முதலிய நற்குணங்கள் வளர்ந்து தொழிலிலும் முன்னேற்றம் அடைந்து இங்கு நடக்கக்கூடிய அனைத்து வைபவங்கள் நடத்தக்கூடிய குடும்பங்கள் எல்லாரும் ஆசீர் பெற்று வந்து போகக்கூடிய எல்லாரும் இவர்களுடைய குடும்பத்தாரும் உற்றார் உறவினரும் இந்த கிராம மக்களும் பிறரும் வாழ்க்கையில் வளம் பெறுவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே,
பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எங்களுக்காக எந்நாளும் பரிந்து பேசுகின்ற புனித வேளாங்கண்ணி தாயே, புனித சூசையப்பரே, புனித இஞ்ஞாசியாரே, புனித அந்தோணியாரே, புனித செபஸ்தியாரே, புனித பிரான்சிஸ்குவே, சகல புனித புனிதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த திருமண மண்டபத்தையும் இங்கு வருகின்ற மக்களையும் செல்கின்ற மக்களையும் நம் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரிப்பாராக.
ஆமென். ஊற்று தண்ணீரே
எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே
என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே,
ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேசகர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேசகர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே.
தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே,
ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
என்ன ரொம்ப.